நமஸ்தே ஜி. நான் தெலுங்கானாவின் சங்கரெட்டியைச் சேர்ந்த கொண்டல் ரெட்டிஜி. எனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்பு ஸ்ரீ பகவான் சென்னையில் தீட்சை தரிசனம் அளித்துக் கொண்டிருந்தார். அதில் நேரடியாக கலந்து கொண்டு பகவானின் ஆசிர்வாதம் பெறும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது.
ஸ்ரீ பகவான் தங்கள் இரு கைகளையும் என் தலையில் வைத்து எனக்கு மகத்தான அருளாசிகளை வழங்கினார். எங்கள் அன்பான இறைவனிடம் ஆசிர்வாதம் பெற்றவுடன் என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. அவை மிகுந்த மகிழ்ச்சியாலும் எல்லையில்லா ஆனந்தத்திலும் நிறைந்திருந்தது.
ஆழ்ந்த மகிழ்ச்சியின் எல்லையில்லா ஆனந்த நிலையில் நான் என்னை இழந்தேன்.
என் உள்நிலை அமைதியாகி நிசப்தம், அன்பு மற்றும் மகிழ்ச்சியால் மட்டுமே நிரம்பியிருந்தது.
ஸ்ரீ பகவானை நேரில் பார்த்து தீட்சை பெற்றது எனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என உணர்கிறேன்.
இது எனக்கு ஒரு அற்புதமான அனுபவமாகும். ஏனெனில் எனது நிலை முற்றிலும் எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த மகத்தான அருளையும் மாற்றத்தையும் அளித்த ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு அனந்த கோடி பிரணாமங்கள், அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஸ்ரீ அம்மா பகவான் நிறைய அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பொழுதும் உங்களின் கமல பொற்பாதங்களில்.